சரி அதாவது ஒரு அழகான கேள்வி கேக்குறாங்க திருமறை குரான் அல்ல சொல்றான் இன்னக்கலா துசிமியுள் மௌத்தா இறந்து போனவர்களை உம்மால் செவியேற்க செய்ய முடியாது குரான்ல உள்ள ஒரு வசனம் இன்னொரு வசனத்தில் அல்லா சொல்கிறார் ஒமா அந்ததி முஸ்மின் மன்பில் கபூர் சமாதிகளில் உள்ளவர்களை கபருக்கு உள்ளவர்களை உம்மால் கேட்க செய்ய முடியாது தெளிவா சொல்றான் மௌத்தா போனாலும் கேட்க மாட்டாங்க கபருக்குள்ள அடக்கம் பண்ணப்பட்ட ஆள்களும் கேட்க மாட்டாங்க பேசுற பேச்சு எதையுமே கேட்க மாட்டார்கள்னு தெளிவாக சொல்லப்பட்டிருச்சு அது உங்களுக்கு தெரியுது அவங்க என்ன கேட்க வர்றாங்கன்னா இப்போ இறந்து போன ஆளுகளுக்காக வேண்டி நம்ம என்ன பண்றோம் அஸ்லாம் அலைக்கும் யாஹலல் குபூர் கபுராளிகளே உங்கள் மீது சலாம் உண்டாவட்டுமாக இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிக்கும் நாங்களும் உங்களோட வந்து சேர போறோம் அப்படின்னு ஒரு துவா அல்ல அஸ்லாம் அலைக்கும் தார கோமின் மூமினின் மூமின்களுடைய உலகமே உங்கள் மீது சலாம் உண்டாவட்டுமாக அன்தும் சலபுனா நீங்க முன்னாடி போயிட்டீங்க நாங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறோம் இப்படி எல்லாம் நிறைய துவாக்களை ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் கபருக்கு போய் ஓதுவதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இப்போ அவங்க என்ன கேட்கிறாங்க கேட்டா இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள்னு குரான் இருக்குது ஹதீசில் என்ன இருக்கு கேட்டா உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமா பேசுறோம் நம்ம என்ன பேசுறோம் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமா என்று சொல்றோம் நீங்க முன்னாடி போயிட்டீங்க நாங்க பின்னாடி வர்றோம்னு சொல்றோம் நாங்களும் உங்களை வந்து சேரப் போறோம்னு சொல்றோம் அப்ப இறந்தவர்களுக்கு இது கேட்குமா ஒரு ஆளுக்கு சலாம் சொன்னா கேட்டதாங்க சொல்லணும் ஒரு ஆளுக்கு சலாம் சொல்றோம் அஸ்லாம் வலைக்கும் நிறுத்தம் தூங்குறாள் போய் சொல்லுவீங்க அஸ்லாம் வலைக்கு தூங்குறாள் அஸ்லாம் வலைக்குன்னு அவர் பதில் சொல்ல மாட்டாரா அப்ப சலாம் சொல்றதுல என்ன விளங்குதுன்னா அவர் கேட்பார்னு விளங்குது ஆனா குரான பார்த்தா கேட்க மாட்டாங்கன்னு வருது இப்போ என்ன செய்யறது கேட்குமா கேட்காதாங்கிறாங்க கேக்குன்னு சொன்னா அந்த குரான் ஹெத்துக்கு மாத்தமா போயிடுது கேட்கும் சொன்னீங்கன்னு வையே கபூர்ல உள்ள கேட்க மாட்டாங்கன்ற குரான்ல இறந்தவர்கள் கேட்க மாட்டாங்க அதுக்கு எதிரா போயிடும் இப்ப என்ன பண்றது அப்ப ரெண்டையும் நம்ம நம்பி தான் ஆகணும் இதையும் நம்பனு அதையும் நம்பணும் இது குரான் அல்ல அப்படியே வேதம் அது ரசூல் சுல்லா சொல்லம் சொன்னது இதை ஏத்துக்கிட்டா அதை மறுக்கிறால் தப்பு அதை தான் ஏத்துக்கணும் இதை தான் மறுக்க வேண்டாம் தப்பா போயிடும் ரெண்டையும் ஏத்துக்கிற முடியுமானா முடியும் அதை ஒரு விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கி விட்டால் அதையும் ஏத்துக்கலாம் இதையும் ஏத்துக்கலாம் எப்படி அது இப்போ வந்து நேரடியாக நம்ம ஒன்று பேசுறோம்ல நேரடியா பேசின உடனே கேட்கும்னு எல்லா இடத்துலையும் நம்ம மாட்டோம் இப்போ நான் ஒரு அணிவாக ஒரு பாட்டு படிக்கிறார் என்ன படிக்கிறாரு தென்றல் காற்றே கொஞ்சம் நெல்லுங்கிறாரு தென்றல் காற்றுக்கு வழங்கம்மா தென்றல் காற்றுன்னு கூப்பிட்றாருல்லங்க தென்றல் காற்றே கொஞ்சம் நெல் எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு அப்படிங்கிறாரு இப்போ காற்றை கூப்பிட்றாருல்ல காற்றுக்கு வழங்குமா விளங்காதுன்னு அவருக்கும் தெரியும் வேலை படிக்கிறவருக்கும் தெரியும் எழுதுனவருக்கும் தெரியும் கேட்கறவருக்கு தெரியும் காத்துக்கு ஒண்ணு விளங்காது ஆனாலும் தென்றல் காட்டுன்னு கூப்பிடுறாரு கூப்பிடுறாரு இல்லையா அதையும் நான் ஒரு நிபாபரி ஆதாரம் எடுத்துக்கிறேன்னு நம்மளுக்குள்ள எடுத்துக்கிறோமே இந்த தாய்மார்கள் இருக்கிறாங்க அவங்க பெத்த பிள்ளை தீக்கி வச்சுக்கிட்டு கண் ஏம்பாங்க மணி ஏம்பாங்க விளங்க மேதாச்சும் இருக்கு கண்ணுண்டா கண்ணுன்னு சொல்றாங்க நம்மள மூக்குங்கிறாங்க முளி ஏக்குறாங்க விளங்குமா அதுக்கு நம்ம மத்த பிள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணேங்குறோம் மணியங்குறோம் முத்தேங்குறோம் அப்படிங்கிறோம் இப்படிங்கிறோமா இல்லையா ராஜாங்குறோம் ராஜா தீங்குறோம் என்னென்னமோ சொல்றோம் இதுல விளங்குமா அப்ப விளங்குனா தான் கூப்பிடணும் கிடையாது வேற ஒரு மெசேஜ் வைக்கிறதுக்கும் அப்படி சொல்லலாம் அதுக்கு என்ன அர்த்தம் நாலு பேர் பார்க்கும்போது போது இந்த பொம்பளை சொல்லுது நான் என் பிள்ளைய வந்து இப்படி நான் விரும்புறேன் என் கண்ணை போல அதை பாவிக்கிறேன் என் மூக்க போல அதை பாவிக்கிறேன் என்னுடைய உடல் நான் என்னோட அங்கமான நினைக்கிறேன் என்னுடைய உயிராக நான் கருதுறேன் அப்படின்னு மத்தவங்களுக்கு ஒரு மெசேஜ் வைக்கிறதுக்காக வேண்டி அது என்ன பண்ணுது என்ன செய்யுது சொல்லுதே தவிர நம்ம சொல்றது அந்த குழந்தைக்கு விளங்கி நம்ம தாயார் நம்ம கண்ணு என்று சொல்லுகிறார்கள் அப்படி அர்த்தம் விளங்கிடுமா அதுக்கு இல்ல அப்ப நம்ம என்ன விளங்கணும் எடுத்துக்கிற தேவையில்லை அஸ்லாமலை என்ன மெசேஜ் கேட்டா அந்த துவாவை படிச்சு பாருங்களேன் உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாக நீங்க முன்னாடி போயிட்டீங்க நாங்க பின்னாடி வரோம் வர்றோம் என்ன அர்த்தம் நாலு பேர் கேட்கிறவனுக்கு செய்தி இருக்குது என்னது இறந்தவர்கள் முன்னாடி போயிட்டாங்க நம்ம பின்னாடி வரப்போறோம் ஆறுதல் அவ்வளவுதானே தவிர இந்த வார்த்தை அவர்கள் காதல விழும் என்று நீ எடுத்துக்கிற தேவையில்லை விழாமல் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறோம் ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் மக்காவை விட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில் ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில் அந்த ஊரை பார்த்து பேசுறாங்க எப்படி பேசுறாங்க நீ எனக்கு ரொம்ப பிடித்தமான பூமி உலகத்திலேயே நீ எனக்கு பிடித்தமான பூமி உன்னை விட்டு நான் போறேங்கிறாங்க அப்ப மக்கா விளங்க மக்கா காது இருக்குதா மக்காங்கிற அந்த மண்ணுக்கு வந்து ரசூர்லா சொன்னது புரியுமா அப்படி அர்த்தம் இல்ல தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி நேருக்கு நேரம் பேசுற மாதிரி சில வாசகங்களை பயன்படுத்துவது மனிதர்கள்ட்ட வழக்கமா இருக்கிறது நம்ம இதை வந்து உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாங்க நேரடி அர்த்தம் கொடுக்கலாம் குரான் அப்படி இருக்கிறதுனால கொடுக்க கூடாது எப்ப கொடுக்கலாம் இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் குரான்ல இல்லாட்டி கபூர்ல உள்ளவங்க கேட்க மாட்டாங்க குரான்ல இல்லாட்டி சலாஞ்சலோன்னு வந்துருச்சு கேட்க முடியும் போயிடலாம் குரான்ல எல்லாம் என்ன சொல்றான் கேட்க மாட்டாங்க தெளிவா சொல்லி போட்டு சலாஞ்சொல்லு பாட்டு என்ன அர்த்தம் கேட்காதே நீ சொல்லு துவாசை உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும்னு நீ துவா செஞ்சிருப்போ அவ்வளவுதானே தவிர கேட்கும்னு எடுத்தாங்க சலான் சொல்லவும் செய்யணும் இது கேட்கும்னு எடுத்துக்க கூடாது அவ்வளவு வேண்டியது இல்ல யாருமே குடியிருக்காத வீடு உங்களுக்கு சொந்தமான ஒரு வீடு பூட்டி கிடக்கிற வீடு அதுக்குள்ள நீங்கள் போனீர்களேயானால் அதுக்குள்ள நீங்க சலாம் சொல்லிக்கிறீங்கங்கறan அல்லாஹ் யாருக்கு சொல்றா அப்ப குர்ஆன்ல இருக்கு சல்லிமுஆல அம்ுசிக்கும். உங்கள் மீது நீங்களே சலாம் சொல்லிக்கிறீங்க. நம்ம பூட்டி கிடக்குற ஊட்ல நம்ம நுழையும் போது அஸ்ஸலாம் அலைக்கும்ங்கற யாருக்கு? தரமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இத புரிஞ்சிக்கிட்டோம்னு சொன்னா ஒரு குழப்பம் வராது. சலாம் சொல்லணும் தனி விஷயம். அது கேட்காதுன்னு தனி விஷயம். ஏன் கேக்காதீங்கறோம்? ஒரு அண்ண சொல்லியாச்சு ஏன் சலாஞ்சல் சுள்ள சொல்லிட்டாங்க ரெண்டையும் ஏத்துக்கிட்டோம் அவ்வளவுதான் விஷயம்